தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே வேன் கிணற்றுக்குள் விழுந்து பலியான 5 பேரின் உடல்களுக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, நெல்லை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே வேன் கிணற்றுக்குள் விழுந்து பலியான 5 பேரின் உடல்களுக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, நெல்லை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். விவரங்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்கிட கேட்கலாம். நாகராஜன், விவரங்களை சொல்லலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அடுத்த வெள்ளாளம்விளை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் தூய பரிசுத்த ஆலய மாதா கோயில் பிரதிஷ்டைக்காக நேற்று கோயம்புத்தூரிலிருந்து குடும்பத்தினருடன் வந்துள்ளார்கள். இந்த குடும்பத்தினர் வருடத்திற்கு ஒரு முறை தங்களது சொந்த ஊரில் உள்ள இந்த கோவிலுக்கு வருவது வழக்கம். அப்படித்தான் நேற்று ஆலய பிரதிஷ்டை இன்று நடைபெறுகிறது இந்த நிகழ்ச்சி. அதற்காக நேற்றே அவர்கள் புறப்பட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சொந்தமான ஆம்னி வேனில் புறப்பட்டு வந்தபோது மாலை 4 மணி அளவில் சாத்தான்குளம் அடுத்த சிந்தாமணிக்கும் மீராங்குளம் பகுதியில் கார் எதிர்பாராத விபத்துக்குள்ளாகி அந்த சாலை ஓரம் இருந்த கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. இதில் அந்த காரில் பயணித்த 3 பேர் தப்பித்துவிட மற்ற 5 பேர், 1.5 வயது குழந்தை உட்பட 5 பேர் உயிரிழந்தார்கள். இவர்களின் உடல்கள் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டு இன்று காலை உடற்கூறு ஆய்வு தொடங்கியது. பின்னர் மதிய வேளையில் தற்பொழுது அந்த உடற்கூறு ஆய்வு அனைத்தும் முடிந்து உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நேரத்தில் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு தூத்துக்குடி திமுக எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். மாலை அணிவித்து அவர்கள் மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர்களிடம் உறவினர்களிடம் ஆறுதல் கூறினார். அனைவரும் மிகவும் அழுது கொண்டிருந்தது, மிகவும் வேதனையாக இருந்தது. தொடர்ச்சியாக இந்த இடத்தில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன் ஆகியோரும் மற்றும் அது அதிகாரிகளுமே அந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த அனைவரின் உடல்களும் அவர்கள் சொந்த ஊரான உடன்குடி அடுத்த வெள்ளாளமலை ஊருக்கு கொண்டு செல்வதாக அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு 5 வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்டது. தற்பொழுது அங்கு கொண்டு செல்லப்பட்டு அடுத்து இறுதிச் சடங்கு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.